Hi friends, welcome to Triple J Creations. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நெத்திலி கருவாடு தொக்கு. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன். பட் இது வந்து நெத்திலி கருவாடு துவையல். துவையல்னா என்னன்னா, இது எப்படின்னா நம்ம வந்து இதை டிஃப்ரெண்ட் மெத்தடு செஞ்சு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து கம்பங்கூழுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தயிர் சாதத்துக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நெத்திலி கருவாடு இதை வந்து தனியாக மண்டையை மட்டும் எடுத்துட்டு அப்புறமா சுடு தண்ணி போட்டு நம்ம வந்து ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மண்டையை எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வரமிளகாய், இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இந்த வரமிளகாய் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். எந்த அளவுக்கு உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப டீப்பாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து அந்த சுடு தண்ணியில் கருவாடை போட்டுருங்க. அது பாட்டுக்கு இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு சூடு ஆறணுன்னு க்ளீன் பண்ணோம்னா ஈஸியாகவும் இருக்கும். சூடு ஆறட்டும். இந்த டைமில் புளி ஒரு சின்ன எலுமிச்சை அரை எலுமிச்சைப்பழ சைஸுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற கருவாட்டு துவையல் வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். பட் என்னென்னா ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணுறப்ப மட்டும் லைட்டாக ஒன் டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கிட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வாங்கின கருவாடு வந்து மண் எதுவுமே இல்லாமல் இருக்கிற கருவாடு, பாக்கெட் கருவாடு தான் வாங்கினேன். பட் இருந்தாலும் நான் நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். மண் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம இதை என்ன பண்ணோம்னா ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நீங்கள் எப்படினாலும் வெட்டிக்கோங்க. ரொம்ப நைஸாக, நான் ஒன்று சொல்லட்டா, ரொம்ப நைஸாக கூட வெட்ட வேணாங்க, நார்மலாக வெட்டிக்கோங்க. ஒரு ஆம்லேட்க்கு போடுறதுக்கு எப்படி வெட்டுவீங்களோ அதேமாரி வெட்டி வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஒன் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு நம்ம சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த மிளகாய்த்தூள், அரைச்சி வச்ச மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கிறது நல்லதுங்க. நார்மலாக நீங்கள் வந்து குழம்புக்கு மச மஞ்சள் மிளகாய்த்தூள் இருக்கும். பட் இந்த வந்து இந்த மாதிரி வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிறது வந்து இதுக்குன்னு கருவாடுக்குன்னு தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே தேவைன்றப்ப கடகடன்னு செஞ்சிடலாம். வெறும் வெங்காயமும் கருவாடையும் க்ளீன் பண்ணி வெங்காயம் மட்டும் வெட்டி வச்சுக்கிட்டா போதும். ஃபர்ஸ்ட் அந்த மிளகாய் தூள்லாம் இது பண்ணிட்டு கருவாடை நல்லா போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் நம்ம தண்ணியில ஊற்ற போகிறதுல புளி தண்ணி மட்டும்தான் ஊற்றுவோம். அது புளினாலே எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் புளி தண்ணி.
புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. ரொம்ப தண்ணி புளி தண்ணி கலந்துராதீங்க, கொஞ்சமாக கலந்துக்கோங்க. ஓவராக புளி தண்ணி கலந்துராதீங்க. லைட்டாக கலந்துட்டு நல்லா கரைச்சி விட்டு ஊற்றிட்டு இந்த இந்த தேவையான அளவுக்கு உப்பு. இந்த கருவாட்டுக்கு வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோங்க, இதில் உப்பே இருக்காது. அது நல்லா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இருக்கும்னு நினைக்காதீங்க, நான் ஏன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்தோம்னா உப்பு இருக்காது. அதனால தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா சுண்ட வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம ஆற விடணும். இதை ஃபஸ்ட்டு இதை ஆற விட்டுட்டு மிக்சியில் ஒரே ஓட்டு சரக்குன்னு ஓட்டி எடுத்துடணும். அவ்வளோதான், ஒரே ஓட்டு தாங்க. ஓட்டி எடுத்துட்டதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ மட்டும் வெளியே எடுத்துட்டு ஒன் டீஸ்பூன், ரொம்பலாம் இல்லை, ஒன் டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றாம கூட நீங்கள் வதக்கலாம், பிரச்சனை இல்லை. எப்படினாலும் நீங்கள் செய்யுங்க. வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இந்த மாரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இதுதான் நெத்திலி கருவாடு துவையல் ரெடி ஆயிடுச்சு. கம்பங்கூழுக்கு தயிர் சாதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கஞ்சி இந்த பழைய சோறுலாம் சொல்லுவாங்களா, அதுக்கு கம்பங்கூழுக்கு தயிர் சாதத்துக்கு இந்த மூணுத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாடு தொக்கை விட இந்த கருவாடு துவையல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட் ஏன்னா ஃப்ரிட்ஜில் தான் கண்டிப்பாக வைக்கணும். வேணுன்றப்ப மட்டும் வெளியே எடுத்து வே பாத்திரத்தில் லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. வேணும்னா எண்ணெய் ஒன் டீஸ்பூன் ஊற்றுங்க, இல்லைன்னா வேணாம். லைட்டாக சூடு பண்ணி மட்டும் சாப்பிட்டுட்டு வாங்க. இது ஒரு வாரத்துக்கு இருக்கும், அதுக்கு மேலெல்லாம் வச்சுக்க முடியாது. ஒரு வாரம்ன்றது அதிகம், ஒரு மூணு நாலு நாள் கண்டிப்பாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானில் வந்து ஆல்னு கொடுத்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அப்பப்போ போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.